நான் அதுக்கு ஒரு கவரும் பண்ண போறேன். அதனால அது உண்மையான கியோசாவா இருக்கும்.
எப்போ நீங்க ஃப்ரோசன் கியூசாவை தானே பயன்படுத்துவீங்க?
இந்த தடவை நான் நல்லா ஃப்ரெஷ்ஷா உனக்கு செஞ்சு தரேன். வேற ஒண்ணும் இல்ல, இன்னும் ஒரு மாசத்துல மாவு கெட்டு போயிடும், அதனாலதான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் அம்மாவுக்கு உதவி பண்ணுவீங்களா?
நான் வர ஆபீசர்.
சரி, நாம முதல்ல கியோசாக்கு கவரை ரெடி பண்ணுவோம். முதல்ல அரிசி மாவு, அப்புறம் மைதா மாவை போட்டுக்கணும்.
என்னம்மா அளவே பார்க்காம உங்க இஷ்டத்துக்கு மாவு அதுல கொட்டிட்டு இருக்கீங்க?
என்ன மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு கண்ணு பார்த்தா வேலை செய்யணும், அளவெல்லாம் தேவையில்லை. இப்போ இதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இதுல சுடு தண்ணிய ஊத்தணும். இத கலக்கணும். நல்லா கலந்துருச்சுல்ல? இப்போ இத கையால நல்லா பிசையணும்.
முகத்தையும் அப்படிதான் வச்சுக்கணுமா?
சமையல்ல ஈடுபாட்டோட செய்யும் போது முகம் இப்படிதான் இருக்கும்.
அம்மா அம்மா கொடுங்கம்மா, நானும்.